ஸ்வயம் இந்திய அரசின் இலவச ஆன்லைன் கல்வித்தளம். செயற்கை நுண்ணறிவு, ஏஐ, ரோபாட்டிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பாடங்கள் கிடைக்கின்றன. இணையமுள்ள யாரும் இலவசமாக கற்கலாம். பாடங்கள் இலவசம். ஆனால் தேர்வு எழுதினால் சிறிய கட்டணத்தில் சான்றிதழ் பெறலாம். மாணவர்கள், தொழில் முனைவோர், திறன் மேம்படுத்த விரும்பும் அனைவரும். இந்தியாவின் டிஜிட்டல் கல்வி மற்றும் எதிர்கால தொழில்நுட்ப திறன் மேம்பாட்டை ஊக்குவிக்கும் முயற்சியின் ஒரு பகுதி. இலவசமாக ஏஐ மற்றும் ரோபாட்டிக்ஸ் கற்கும் வாய்ப்பை வழங்குகிறது. சான்றிதழ் விருப்பத் தேர்வாக கிடைக்கிறது. இதனால் எதிர்கால தொழில்நுட்ப திறன்களை எளிதாக கற்றுக்கொள்ளலாம். ஜனவரி பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் புதிய பாடங்களுக்கு பதிவு செய்யலாம். ஏஐ மற்றும் ரோபாட்டிக்ஸ் பாடங்களின் கால அளவு மற்றும் தொடக்க தேதி பற்றிய சுருக்கமான தகவல். பாடங்களின் கால அளவு: ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சுமார் பன்னிரண்டு வாரங்கள், மிஷின் லேர்னிங், டீப் லேர்னிங் எட்டு முதல் பன்னிரண்டு வாரங்கள், இன்ட்ரடக்ஷன் டு ரோபாட்டிக்ஸ் எட்டு வாரங்கள், அட்வான்ஸ் ரோபாட்டிக்ஸ் அப்ளிகேஷன் பன்னிரண்டு வாரங்கள். ஜனவரி பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் தொடங்குகிறது. பாடங்கள் பொதுவாக வாராந்திர வீடியோ லெக்சர்கள், அசைன்மென்ட் வடிவில் நடத்தப்படும்.